ஹே மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க பாத்துட்டு இருக்கிறது Trending Infos தமிழ். தளபதி மக்கள் எல்லாரும் ஒரு நிமிஷம் காது கொடுங்க. நம்ம தளபதி விஜயோட அந்த கடைசி குட்டி ஸ்டோரிய நேர்ல கேட்டணும்னு தமிழ்நாட்டு ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய ஆவல் இருக்கிறத எல்லாரும் அறிஞ்ச விஷயம். ஏன்னா இது ஒரு எமோஷனலான தருணம். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஆசையே ஒரு டிராவல்ஸ் கம்பெனி அப்படியே கரெக்டா கேட்ச் பண்ணி சூப்பர் பிசினஸா மாத்திட்டாங்க பாஸ். அதான் இப்போ செம ட்ரெண்டிங். என்ன மேட்டர்னா, தளபதியோட அந்த கச்சேரி நடக்கும்போது நம்ம ரசிகர்கள் எல்லாரும் அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு டிராவல்ஸ் நிறுவனம் ஒரு அட்டகாசமான பேக்கேஜை அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா, உங்களுக்கு மூணு நாள் ட்ரிப்பா மலேசியா கூட்டிட்டு போறாங்க. இந்த மூணு நாள் ட்ரிப்புக்குள்ளேயே தளபதியோட அந்த முக்கியமான ஈவெண்ட்டுக்கான ஃப்ரீ டிக்கெட்டை இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. இதுதான் இதுல பெரிய ஹைலைட்டே. இந்த மொத்த ட்ரிப்புக்கும், அதாவது மூணு நாள் மலேசியா ட்ரிப் கூடவே தளபதியோட ஈவெண்ட் டிக்கெட், இது எல்லாத்துக்கும் அவங்க நிர்ணயிச்சிருக்கிற கட்டணம் பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ரூபாய் தான். பாக்குறதுக்கு செம டீல் மாதிரி இருக்குல்ல? ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாரும் நோட் பண்ணுங்க. இந்த பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கட்டணத்துல விமான டிக்கெட்டுக்கான காசு சேர்க்கப்படலை. மலேசியாவுக்கு போறதுக்கு நீங்க தான் விமான டிக்கெட்டை தனியா புக் பண்ணணும். அதையும் கால்குலேட் பண்ணிட்டு இந்த ஆஃபரை யூஸ் பண்ணுங்க. மொத்தத்துல தளபதியோட அந்த ஷோவுக்கான ஃப்ரீ டிக்கெட்டும் கூடவே ஒரு மூணு நாள் மலேசியா ட்ரிப்பும். இது ஒரு வேற லெவல் பிசினஸ் மூவ்னு தான் சொல்லணும். சரி, இந்த சூப்பர் ஆஃபரை யூஸ் பண்ணி யாரெல்லாம் மலேசியா கிளம்ப போறீங்க? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு ட்ரெண்டிங்கான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். பை.